வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்ற தலைப்பிலே அமைந்தகரை மக்களின் நீண்ட நாளான கோரிக்கையான பட்டாவை குறித்து இங்கே சிறப்பு கூட்டம் ஒன்றை அமைத்தோம். அதற்கு திரு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய அருமை அண்ணன் MK மோகன் அவர்களும் நம்முடைய மணல் லாரி சங்க உரிமையாளர் திரு யுவராஜ் அவர்களும் அதே மணல் சங்க சம்மேளனத்தின் தலைவர் திரு கணேசன் அவர்களும் திரு கீதாஞ்சலி ராஜா அவர்களும் எங்களுடன் இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அதுபோல இந்த நிகழ்ச்சி எதற்காக இங்கே நிறுவப்பட்டது என்றால், மக்களின் முதலாம் ஆண்டு சங்க துவக்க விழாவும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவும், இந்த துவக்க விழாவை ஒரு பொங்கல் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் முடிவெடுத்து ஒன்று கூடி இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக செய்தோம். அதிலே குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை மதம் சாராமல் அனைத்து மதத்தினரும் இங்கு ஒன்று கூடி இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்திற்கு அரணாக இருந்து எல்லோரும் ஒரு மனதோடு இந்த பகுதிக்கு பட்டா வேண்டும், பட்டா இந்த அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்து நம்முடைய இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த நிகழ்வு செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த விழாவை பெரிதளவிலே கொண்டாடி குழந்தைகளுக்கு விருது வழங்கி வருகின்ற தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி, அது மட்டுமல்லாமல் இந்த பகுதிக்கு அனைவருக்கும் பட்டா கிடைக்க நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த பட்டா வழங்குவதற்குரிய ஏற்பாடை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதியை தந்துவிட்டு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு MK மோகன் அவர்கள் சென்றிருக்கிறார். அவருடைய மகனான திரு கார்த்திக் மோகன் அவர்கள் வேலை பளுவின் காரணமாக வெளிநாடு சென்றிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்தது. அவரும் இந்த பகுதியை சார்ந்தவர். எங்களுடைய அதை தான் நாங்கள் முதல் சொன்னது குறிப்பிட்டது போல பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்று எதற்கு சொல்கிறோம் என்றால், மோகனண்ணன் அவர்கள் எங்களுடைய பகுதியிலே பிறந்து வளர்ந்தவர். கார்த்திக் மோகன் அவர்கள் சிறு குழந்தை முதல் கொண்டு நான் பார்த்து ரசித்தவர். ஆகவே இவர்கள் வந்தால் நம்முடைய பகுதிக்கு நன்மை ஏற்படும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சியை இங்கே சீரும் சிறப்புமாக செய்து முடித்தோம். நலத்திட்ட உதவிகள் அவருடைய ஒத்துழைப்பாலும் என்னுடைய கூட என்னுடன் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இல்லை என்றால் இந்த நிகழ்வு இப்படி நடந்திருக்காது. அதற்கு மேலாக ஊடக நண்பர்கள் எங்களுக்கு பெரும் உதவியாய் இங்கே பங்களித்தார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இது யாரால் முடியும் என்றால், ஒரு செய்தியை யாரிடத்தில் சொன்னால் அது போய் சேருமோ அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதற்கு இந்த ஊடக நண்பர்கள் எங்களை முன்னிறுத்தி உங்களுக்கு இந்த பகுதிக்கு பட்டா வாங்கி கொடுக்க கண்டிப்பாக எங்களுடைய ஆணான முயற்சியை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எந்தெந்த கதவுகளை தட்ட வேண்டுமோ அந்தந்த கதவுகளை எல்லாம் தட்டுவோம். எந்தெந்த கதவுகள் மூடி இருக்கிறதோ அந்தந்த கதவுகள் எல்லாம் திறந்து உங்களுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாகவும் அரசாங்கத்தின் வாயிலாகவும் ஒரு முதலமைச்சருடைய கையெழுத்தோடு அரசாணை பிறப்பித்து அமைந்தகரை மக்களுக்கு இது அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலம் என்பதை உறுதிப்படுத்தி அதை நாங்கள் கண்டிப்பாக பட்டா வாங்கி கொடுக்க எங்கள் ஊடகத்தின் முயற்சி கண்டிப்பாக பங்களிக்கும். எங்களுடைய பங்கு இதில் நிரந்தரமாக உண்டு என்று இந்த உறவின் மூலமாக எங்களை கைகோர்த்து இழுத்துச் சென்ற அந்த ஊடக நண்பர்களுக்கு இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் நன்றியையும் மனமார்ந்த சந்தோஷத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ எப்படி பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல், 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 பொங்கல்.
பொங்கல் விழா.
பொங்கல் விழா.
இது நம்ம குடும்ப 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 விழா.
நன்றி.
Super, thanks.